தமிழ்நாடு அரசினுடைய ரகசியங்கள் அவனுக்கு பகிரப்பட்டிருக்கும், அவன் அதை தெரிந்திருப்பான் என்கிற சந்தேகம் நியாயமான சந்தேகமா இல்லையா? பதில் சொல்ல வேண்டிய இடத்துல யார் இருக்கிறார்? நீங்க தான் இருக்கிறீங்க, முதலமைச்சர் தான் இருக்கிறீங்க. கூட்டணி கட்சிகள் என்பவை திமுகவினுடைய காலிலே சரணாகதி அடைந்து கிடக்கிற ஒரு அடிமை நிலையிலே இருக்கிறார்களே ஒழிய திமுக அரசு செய்து கொண்டிருக்கிற மோசடிகளை அம்பலப்படுத்துவதற்கோ அதற்கு எதிராக போராடுவதற்கோ அவர்கள் தயாராக இல்லை. ஏத்துறதுலயே ஏத்துனாங்க பாருங்க, அதுக்காக வாக்களிக்கணுமா? சாராயத்துக்கு விலை ஏத்துனாங்க பாருங்க.
பொள்ளாச்சி கூட்டத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிப்படையா சொல்றாரு, பகிரங்கமா சொல்லியிருக்காரு.
பேசுறதுக்கு வேற அவருக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இருக்கிறாரா? திரும்ப திரும்ப முதலமைச்சர் ஒரே ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருக்கிறாரா?
ஆமாங்கிற அமமுக கடந்த தேர்தலில் வேட்பாளர்களாக நின்றவர்கள் கூட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஒரு சவாலாக.
GST இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டால் என்னுடைய பிணத்தின் மீதுதான் அமல்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்ன முதலமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டார். தலையே போனாலும் தமிழ்நாட்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை வெற்றிகரமாக சந்தி.
BW தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் நமது அம்மா நாளிதழினுடைய ஆசிரியருமான திரு kalyanasundaram நம்முடைய இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நேற்று ஒரு பெரிய போராட்டம் போதை எதிர்த்து பண்ணியிருந்தீங்க, மனித சங்கிலி போராட்டம். அதே நேரத்துல பாஜகவும் இதே போதை எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க. கூடவே சேர்த்து இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, திராவிட கட்சிகளை அகற்றுவோம் அப்படிங்கிற உறுதிமொழியோடு சேர்த்து அவங்க செஞ்சிருந்தாங்க. யாருடையது வலிமையாக பேசப்படும் நினைக்கிறீங்க?
இல்ல, அது யாருடையது வலிமையாக பேசப்படும் என்பது பிரதானம் அல்ல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அந்த பக்கம் அவங்க பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே உண்மையிலேயே நாட்டினுடைய நலனை மக்களினுடைய நலனை விரும்பி நிற்கின்ற எல்லா குடிமகனும் இப்பொழுது தமிழ்நாடு போதைப் பொருளினுடைய கேந்திரமாக மாறி இருக்கிறது என்பது குறித்து கவலைப்படுகிறான், அச்சப்படுகிறான், அதை எதிர்த்து போராடுகிறான். எனவே அந்த போராட்டங்கள் யார் செய்தாலும் அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டிய போராட்டம். அவரு பார்வை வருமா இவருக்கு பார்வை வருமா என்பதல்ல, இந்த பிரச்சனையின் மீது மக்கள் பார்வை திரும்ப வேண்டும் என்கிற நோக்கம் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதை தாண்டி திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு நிலை என்று பாரதிய ஜனதா எடுத்தாக நீங்கள் சொல்கிறீர்கள், அது அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இது வந்து ஒரு பொது நோக்கம் அப்படிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல் சாராத அமைப்புகளுக்கும் இருக்க வேண்டும் நினைக்கிறேன். இந்த போதைப் பொருள் ஒழிப்பு, இந்த போதையை தமிழ்நாட்டிற்குள்ளே அனுமதித்தே கொண்டிருக்கின்ற போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க தவறி இருக்கிற தமிழ்நாடு அரசை கண்டிப்பது என்பது ஒவ்வொரு குடிமகனினுடைய கடமை. எனவே ரெண்டையும் பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கிறது. திராவிட கட்சிகள் இல்லாத தமிழ்நாடு என்று பாரதிய ஜனதா ஒரு முழக்கம் வைக்கும் என்று சொன்னால் அது பிறகு அதை அரசியல் ரீதியாக அவர்கள் எதிர்கொள்ள நாங்கள் எப்பொழுதும் தயாராக.
சமூக வலைதளங்கள்ல ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. நான் இப்போ இருக்கக்கூடிய போதைப் பொருளையும் குட்காவையும் ஒப்பீடு செய்யல, ஆனா குட்கா வழக்குல அதிமுகல இருந்தே ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்கிறார், அவர் மீது அதிமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு தகவல் வருது சார்.
ஆமாங்க, அது வந்து இப்ப இந்த குட்கா சம்பந்தமாகவும் சரி, மற்ற விஷயங்கள் சார்ந்தும் சரி, இவர்கள் சொல்லுவது என்பதெல்லாம் எதிர்க்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டிலே உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை நீதித்துறை விசாரணை செய்ய வேண்டும். அது விசாரித்து அது குற்றம்தான் என்று சொன்னால் அவர் குற்றவாளிகளாக யார் சொல்லப்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லா இடத்திலும் இருக்கிற ப்ரொசீஜர். ஆனால் இப்பொழுது இருப்பது என்பது, இப்ப நாங்க இந்த போதைப் பொருளுக்கு எதிராக போராடுவதும் தமிழ்நாடு அரசை நடத்தி கொண்டிருக்கிறவர்களின் குடும்பத்தாருடைய இந்த போதைப் பொருள் மன்னனுக்கு தொடர்பு இருந்தது என்பதும் நாங்கள் போகிற போக்கிலே வைக்கிற குற்றச்சாட்டு அல்ல. இது எவிடன்ஸ், இன்றைக்கு கையிலே கிடைத்திருக்கிற எவிடன்ஸ். போதைப் பொருள் கடத்தல் மன்னன் உலகம் முழுவதும் நடக்கிற இந்த நெட்வொர்க்கினுடைய ஒரு மிகப்பெரிய பகுதியினுடைய தலைவனாக மூளையாக செயல்பட்டவன் என்று சொல்லுகிறவன் திமுகவிலே உறுப்பினராக இருந்தான் என்கிற வரையிலும் கூட யாருக்கும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு தெரியாம வந்து உறுப்பினராயிருப்பான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவன் சமூக விரோதின்னு தெரிஞ்சுன்னா அவனை நீக்கிட்டோன்னு சொல்றான், அதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். சிக்கல் எங்கே வருகிறது என்று சொன்னால், அப்படியான குற்றஞ்சாட்டப்பட்டு இன்றைக்கு அந்த அவன் செய்தது அவன் குற்றவாளிதான் என்பது மக்கள் மத்தியிலே உறுதிப்பட்டிருக்கிற நிலையில் அந்த குற்றவாளி முதலமைச்சர் வரைக்கும் நெருங்கிய தொடர்போடு இருந்தது மட்டுமல்ல, முதலமைச்சரினுடைய குடும்பத்துக்குள்ளும் இருக்கிறான்.
சார் நீக்கிட்டாங்களே சார், அந்த குற்றவாளியை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கிட்டாங்களே.
நான் அதை தான் சொல்றேன். நீங்க நல்ல விஷயம், குற்றவாளி நீங்கள் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கிட்டீங்க, ஏன் நீக்கினீங்கன்னு கேட்கிறேன். ஏன்னா அவன் குற்றவாளி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் நீக்கினீங்க. குற்றவாளியை இனி நாம் கட்சியில வைத்திருப்பது தவறு என்று நினைத்துதானே நீங்க நீக்கினீங்க. அதே குற்றவாளி உங்கள் மருமகளை, முதலமைச்சரினுடைய மருமகளை அந்த குற்றத்தால் சேர்த்த பணத்தில் செலவு செய்து எடுத்த படத்திற்கு விழாவிற்கு அழைப்பு கொடுத்து அந்த டீசரை வெளியிட போகிறாரே, இப்படி ஒரு விழாவிற்கு போய் அந்த டீசரை வெளியிடுகிறவர் அந்த ப்ரொடியூசர்கிட்ட இருந்து பணம் பெற்றுக் கொள்ளுகிற நடைமுறை இருக்கிறதே. எனவே போதைப் பொருளால் கொண்டு வரப்பட்ட பணம், போதைப் பொருள் விற்று பெற்ற பணம் முதலமைச்சரினுடைய மருமகளுக்கு கொடுக்கப்பட்டதா இல்லையா என்கிற கேள்வி இருக்கிறது. கட்சியில இருந்து நீக்கிவிட்டீர்களே, உங்கள் மருமகளுக்கு பணம் கொடுக்கப்பட்டதா, உங்கள் மகனுக்கு பணம் கொடுக்கப்பட்டதா, அந்த போதைப் பொருள் பணம் உங்கள் குடும்பத்திற்குள்ளும் வந்ததா என்கிற கேள்விக்கு விடை எங்கே? அதுதான் கேட்கிறோம்.
இல்ல, அவங்களுக்கே இப்பதான் தெரிஞ்சுது, காவல்துறைக்கே இப்பதான் தெரிஞ்சுது. அப்படிங்கும் போது இவங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல.
அது அவ்வளவு வந்து தமிழ்நாட்டு ஊடகங்களோ தமிழ்நாட்டு மக்களோ அவ்வளவு எளிமையா அதை எடுத்துக்காதீங்கன்னு சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்னா, இப்ப முதலமைச்சரினுடைய குடும்ப உறுப்பினர்களோடு இவ்வளவு பெரிய போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஒருவன் தொடர்பிலே இருந்தான் என்பது சாதாரண செய்தி அல்ல. தமிழ்நாட்டினுடைய அரசு ரகசியங்கள் அவனை அறிய முற்பட்டிருப்பானா? கண்டிப்பா முற்பட்டிருப்பான். இந்த கிரிமினல் ஏன் வந்து திமுகவை தேர்ந்தெடுத்தான்? இந்த கிரிமினல் ஏன் முதலமைச்சரினுடைய மருமகளை தன்னுடைய பட வெளியீட்டுக்கு கூப்பிடணும்னு நினைச்சான்? அப்ப ஏதோ ஒரு லூப் போல அவங்க பார்த்திருக்கான் தானே, இது நமக்கு பயன்படும் நம்ம தொழிலுக்குன்னு தெரிஞ்சுதானே அவங்க அப்ரோச் பண்ணியிருக்கான்.
ம்.
என்றால் தமிழ்நாடு அரசினுடைய ரகசியங்கள் அவனுக்கு பகிரப்பட்டிருக்கும், அவன் அதை தெரிந்திருப்பான் என்கிற சந்தேகம் நியாயமான சந்தேகமா இல்லையா?
ம்.
அதைத்தானே வைக்கிறோம். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல யார் இருக்கிறா? நீங்க தான் இருக்கிறீங்க, முதலமைச்சர் தான் இருக்கிறீங்க.
ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? நீ உங்களுடைய அமைதியே சிக்கலான அமைதி இல்லையா? அதைத்தான் நான் கேட்கிறோம்.
பொள்ளாச்சியில தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. திமுக ஆட்சி அப்படிங்கிறது அகற்றப்பட முடியாத ஆட்சி. இப்ப கூட்டணியெல்லாம் இணைந்த பிறகு வலிமையாக இருக்கிறோம், மக்கள் இனி வரக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் திமுகவை மட்டுமே ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா அவர் வெற்றி நமதே அப்படின்னு சொல்றாரு.
பார்க்கலாங்கிறோம், பார்க்கலாம், களத்துல பார்க்கலாம். மக்கள் ஒன்னும் அவ்வளவு தூரம் இவர்களிடம் ஏமாறுவார்கள்.
எங்க கூட்டணி வலுவாக இருக்கு, எங்கிட்ட கூட்டணி வலுவா இருக்குங்கிறாரு.
அதுதான் இப்ப கூட்டணி வந்து மொத்தமாகவே குற்றவாளி கூட்டணியாக மாறி இருக்கிறது. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்கிற போது கூட கூட்டணி கட்சிகள் என்பவை திமுகவினுடைய காலிலே சரணாகதி அடைந்து கிடக்கிற ஒரு அடிமை நிலையிலே இருக்கிறார்களே ஒழிய திமுக அரசு செய்து கொண்டிருக்கிற மோசடிகளை அம்பலப்படுத்துவதற்கோ அதற்கு எதிராக போராடுவதற்கோ அவர்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் கூட்டணிகளுக்கு தேவையானது, அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கு தேவையானதை திமுக செய்து கொடுக்கிறது, அவ்வளவுதான் நடக்குது. எனவே இந்த கூட்டணியை மக்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள் என்று ஸ்டாலின் கணக்கு போடுவார் என்றால் அது தப்பு கணக்கு. நான் கேட்கிறேன், இந்த கூட்டணியை சேர்ந்தவர்களுக்கு இந்த முறை மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மோடி அவர்களை வளர்த்து விட்டதே திமுக தான். 2006ல இருந்து 2011 வரைக்கும் இவங்க பண்ணின நிர்வாக சீர்கேட்டால மின்சாரமே இல்லாத நிலை வந்து சிறுதொழில் குறுதொழில் முழுமையாக சீரழிந்து தொழில் நடத்துவதற்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வேறு மாநிலங்களை நோக்கி ஓட வேண்டும் என்கிற நிலை வந்து குஜராத்திற்கு தமிழ்நாட்டிலிருந்து அதிகப்படியான தொழில்கள் நகர்ந்த காலமே கருணாநிதி ஆட்சி காலம் தான்.
இப்ப குஜராத்தை நோக்கி தமிழர்கள் வேலை தேடி போனதுக்கு காரணம் திமுகங்கிறீங்க.
அதை மோடி அங்க பயன்படுத்தினார். வேலை தேடி இல்லை, நான் மறுபடியும் சொல்றேன், MSME உள்ளிட்ட தொழில் அதிபர்கள் தொழிலையே அங்கே நகர்த்தினாங்க. நான் திருப்பூர், நான் கோயம்புத்தூரை சேர்ந்தவன். எவ்வளவு திருப்பூர்ல இருந்து பின்னலாடை தொழில் வந்து குஜராத்துக்கு அந்த காலகட்டத்தில் நகர்ந்தது என்பது எனக்கு தெரியும். இலவசமா மின்சாரம் கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் அந்த இலவச மின்சாரம் தொடர்ந்தது. ஆனா அந்த மின்சாரத்துக்கு 3 மடங்கு விலையேற்றியது இன்றைக்கு திமுக அரசு. அதற்காக திமுகவுக்கு வாக்களிக்கணுமா? 31 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறது அதிமுக, ஒரு முறை கூட சொத்து வரியை ஏற்றியதில்லை. ஆனால் இன்றைக்கு இவர்கள் வந்தவுடனே சொத்து வரி ஏறி இருக்கிறது, வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, எனவே வீட்டு வாடகை அதிகரித்திருக்கிறது. இதற்காக வாக்களிக்கணுமா? பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது, இதற்காக வாக்களிக்கணுமா? கட்டுமான பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது, இதற்காக வாக்களிக்கணுமா? பத்திரப்பதிவு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறது பல மடங்கு, இதற்காக வாக்களிக்கணுமா? இல்ல கடைசி கடைசியா ஏத்துறதுக்கு எதுவுமே இல்லைன்னு பிறகு ஏத்துறதுலயே ஏத்துனாங்க பாருங்க, அதுக்காக வாக்களிக்கணுமா? சாராயத்துக்கு விலை ஏத்துனாங்க பாருங்க, எதற்காக இவர்களுக்கு இந்த முறை வாக்களிக்கணும்? அதைத்தான் நாம் கேட்கிறோம். 3 லட்சம் கோடி, 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறாய் 3 ஆண்டுகளிலே. மக்களுக்கு கொடுத்திருந்த நலத்திட்டங்கள் அத்தனையும் நிறுத்திட்டாய். தாலிக்கு தங்கம் திட்டம் இன்றைக்கு இல்லை, குழந்தைகள் கையிலே கொடுக்கப்பட்ட லேப்டாப் இன்றைக்கு இல்லை, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட லேப்டாப் 3 ஆண்டுகள் கொடுக்கப்படவில்லை. உண்மையா இல்லையா நான் சொல்றது? எல்லா நலத்திட்டங்களையும் நிறுத்திட்டு 3 லட்சம் கோடி கடனும் வாங்கிட்டு இருக்கிற பொருட்களின் விலையெல்லாம் ஏத்தி விட்டு இத்தனை பணத்தையும் என்ன செய்தாய் என்று கேட்கிறோம். எங்க அந்த பணம்?
ஆனா இன்னைக்கு இந்த கூட்டத்துல இன்னொன்னு பேசியிருக்காரு, உங்களுக்கும் பாஜகவும் கூட்டணியில தான் இருக்கீங்க, நாடகம் ஆடுகிறீர்கள், தொடர்ந்து நாடகம் ஆடிட்டு இருக்காங்க, நாடகம் ஆடி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு இன்னைக்கு பொள்ளாச்சி கூட்டத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிப்படையா சொல்றாரு, பகிரங்கமா சொல்லியிருக்காரு.
பேசுறதுக்கு வேற அவருக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். வேற என்ன பேச முடியும்? அதிமுகவை குறை சொல்ல முடியாது. அதிமுக ஆட்சியை விட நாங்க சிறப்பா ஆட்சி நடத்திட்டோம்னு ஒரு கம்பாரிசன் பண்ணி காட்ட முடியாது முதலமைச்சரால. நாங்கள் எங்கள் ஆட்சி வந்த பிறகு எந்த விலையும் ஏற்றவில்லை என்று பேச முடியாது. எங்கள் ஆட்சி சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திருக்கிறது என்று பேச முடியாது. எங்கள் ஆட்சியில கஞ்சா புழக்கம் இல்லை என்று முதலமைச்சரால் பேச முடியாது. வேற என்ன பேசுறது? அதிமுக ஓட்டு போட்டுறாதீங்க. ஏன்? ஏன்னா பிஜேபி கூட இன்னும் தொடர்புல தான் இருக்கிறாங்க. இதை தவிர அவரால் எதுவுமே பேச முடியாது என்கிற நிலை வந்து விட்ட பிறகு
முதலமைச்சர்கிட்ட எந்த தகவலும் இல்லாமலையா இதெல்லாம் சொல்றாரு? சும்மா ஒரு முதலமைச்சர் IAS கையில வச்சிருக்காரு
நான் அதுதான் தகவல் இருந்தா இப்ப இல்ல நாங்க வெளிப்படையா கேட்கிறோம். நாங்கள் கூட்டணியிலே இல்லை, என்டிஏவிலிருந்து வெளியேறிவிட்டோம் என்று அதிமுக அறிவித்த போது, அறிவித்த அன்றைக்கு இரவே முதலமைச்சர் தூக்கம் கெட்டுவிட்டு இதை ஸ்டேட்மெண்ட் சொன்னார். சீக்கிரம் சேர்ந்துருவாங்க.
இருக்கிறாரா? திரும்ப திரும்ப முதலமைச்சர் ஒரே ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருக்கிறாரா?
ஆமாங்கிற நாங்கள் அன்றைக்கே சொன்னோம், சரி நாங்கள் சேர மாட்டோம், நாங்க எங்களுடைய பயணத்தை தொடங்கி விட்டோம், நாங்கள் போறோம்னு சொல்லி நாங்க எங்கள் வேலையை பார்க்கிறோம்.
சார் நீங்க சொல்லலாம் சார், பாஜக சொல்லல சார், பாஜக சொல்லல, நீங்க சொல்லிட்டீங்க.
எலெக்ஷன் வந்துருச்சு. பாஜக சொல்லுது சொல்லல, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
பாஜக they are waiting, they are waiting.
பாஜக சொல்லுது சொல்லல, கூட்டணி 100 விழுக்காடு இல்லைன்னு நாங்க சொல்லிட்டோம். அந்த ஸ்டாண்ட்ல நாங்க மாறி இருக்கமான்னு கேட்கிறேன். இப்ப 4-5 மாசம் ஆச்சு. இன்னைக்கு ஏன் முதலமைச்சர் இதை பேசிட்டே இருக்கார்? தேர்தலும் வந்துருச்சு. அப்ப முதலமைச்சருக்கு ஒரு பயம் இருக்கு, இவங்க பாரதிய ஜனதாவை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா திமுகவுக்கு அரசியல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற அந்த அச்சம் தான் முதலமைச்சரின் அச்சம்.
அதிமுக கூட்டணியில பாமக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பாமக இப்போ பாஜக பக்கம் நகர்றாங்க. ஏன் திடீர்னால அதிமுக பாமக கூட்டணி சரியா வரலையா?
இல்ல, இது வந்து ஒரு ஆசிலேஷன் அந்த கட்சிக்கு இருந்திருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. எங்களோடும் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மை. அதை நாங்கள் ஏற்கனவே அதையெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கிறது என்பதெல்லாம் கூட செய்திக்கு வெளியே வந்திருந்தது. இப்ப அவங்க ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. நாங்க ஏற்கனவே சொல்றதுதான், தேர்தலில் எடுக்கப்படுகிற கூட்டணிகள் என்பவை கொள்கைசார் கூட்டணிகள் அல்ல. அது எப்பவுமே அவை வந்து அந்த தேர்தல் உடன்பாடுகளாக இருக்கக்கூடியவை. அப்ப ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் நிற்கிறோம்.
வலிமையான கூட்டணி தானே எப்படி வெல்ல முடியும் சார்? இப்போ வலிமையான
அப்படி ஒண்ணும் இல்லைங்க. அப்படி வலிமையான கூட்டணினா என்னங்க முதல்ல நான் கேட்கிறேன். 2014ல 40 தொகுதியிலும் இரட்டை இலையை போட்டு இந்தியாவின் இரண்டாவது பெரிய கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துச்சு. அன்னைக்கு யார் எங்களுக்கு கூட்டணி இல்லையே. திமுக தன்னுடைய அரசியல் வரலாற்றுல கூட்டணி இல்லாம நின்னதே இல்லை. ஆனா அதிமுக நின்னு காட்டியிருக்கேன். 234 தொகுதியிலும் இரட்டை இலையை நிறுத்தி வெற்றி பெற்று இருக்கேன். அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கேன்.
அப்போ இருந்த ஜெயலலிதா முகமும் இப்போ இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருடைய முகமும் ஒன்னா. ஏன்னா இப்ப அதிமுக பிரிந்து இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஓபிஎஸ், டிடிவி பாஜக ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதுதான் தப்பு. அதுதான் தப்பு. அது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கும் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் இருக்கிற புரிதல் வித்தியாசம் அதுதான். நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே தான் இருக்கிறது. அம்மா அவர்கள் காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே தான் இருக்கிறது. ஒரு 3 பேர் 4 பேர் தனிப்பட்ட நபர்கள் வெளியேறி போய் விடுவதன் காரணமாக எல்லாம் ஒரு கட்சியின் பலம் குறையாது. அது தேர்தல் வெளிக்காட்டும்.
இல்ல சார், போன நாடாளுமன்ற தேர்தல்ல அமமுக சார்பில் வேட்பாளர்கள் நிறுத்தினாங்க. இப்போ ராமநாதபுரம் இங்கெல்லாம் கூட நிறைய லட்சக்கணக்கில் வாக்குகளை அவங்க பிரித்தாங்க. அதனாலேயே அதிமுக கூட்டணிக்கு ஒரு தோல்வி வந்துச்சு.
ஆமா,
இந்த முறை அது போன்ற சூழல்கள் உருவாகும் இல்ல, அதிமுக ஒரு சவாலாக.
கடந்த தேர்தலில் வேட்பாளர்களாக நின்றவர்கள் கூட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க கேட்டீங்கன்னா நான் லிஸ்ட் எடுத்து கூட கொடுக்க முடியும் என்னால. அமமுகவினுடைய தொண்டர்களாக போனவர்கள் அதிமுகவிலிருந்து போன 95, 96% மேற்பட்டோர் கழகத்தில் ஐக்கியமாகி விட்டார்கள். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமை ஏற்றுக்கொண்டு நடைபோடுகிறார்கள். நான் சொல்ற கேண்டிடேட்டா நின்னவங்களே, அங்க மாவட்ட செயலாளராக மாநில பொறுப்புகளில் இருந்தவர்களே இன்றைக்கு இல்லை அங்க. அப்ப அவங்க அதிமுகவோடு இணைந்து பயணிக்க தொடங்கிட்டாங்க. அவங்களுக்கு உண்மையான அதிமுக எது, அதிமுகவினுடைய தலைமையின் நோக்கம் சரியாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அவங்க வந்துட்டாங்க. அவங்க இனி அவங்க அமமுகன்னு பேசியெல்லாம் பயனில்லை. அவங்க அதிமுகவோட இரண்டரை கலந்தாச்சு, ஒரே கட்சியா தான் நாம் செயல்பட்டு போறோம். இதே தினகரன் தானே போன தேர்தலப்ப பாரதிய ஜனதா குறித்து என்ன சொன்னார்? அவர் வச்ச விமர்சனங்களை இன்றைக்கு நம்ம பேசுவது நியாயம் இல்லை, அதுக்கு தேர்தல் கூட்டணி கூட்டணி மாறலாம். அந்த அளவுக்கு விமர்சனம் பெற்றவர் அன்றைக்கு இன்றைக்கு பாஜகவோடு போய் நிற்க வேண்டிய தேவை ஏன் வருகிறது என்று சொன்னால் அவருக்கு வேறு வழி இல்லை. இருந்த தொண்டர் பலங்கள் முழுவதுமாக முடிந்து போய்விட்டது. அரசியல் செய்வதற்கு வேறு எதுவுமே இல்லை. எனவே மத்தியிலே ஆட்சியில் இருக்கிற பாரதிய ஜனதாவோடு போய் நின்னோம்னா ஒரு சர்வைவல் நமக்கு இருக்கும் என்று நினைக்கிறார். நாம் அதுக்கான தகுதியுடையவராக நம்மை மாத்திக்குவோம், அங்க ஓடி போய் விடுவோம் என்று நினைக்கிறார். போய் கூட்டணி வைத்திருக்கிறார். எனவே அது
ஓபிஎஸ் விருப்ப மனுக்கள்லாம் வாங்கி வேட்பாளர் நேர்காணல்லாம் நடத்தி தயாரா இருக்கிறார் சார் தேர்தலுக்கு.
ஓபிஎஸ் அவர்கள் நீங்க இன்னும் அந்த நாள்ல இன்னும் ஒரு மணி நேரம் அவருக்கு எச்சா கிடைச்சிருந்துச்சுன்னா பார்லிமெண்ட் மெம்பரையே அறிவிச்சிருப்பார். இவங்கதான் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் ஃப்ரம் my கழகம் என்று சொல்லியிருப்பார். அது எந்த கழகம் என்று இது வரைக்கும் எங்களுக்கு தெரியவில்லை. அதனால அதெல்லாம் வருங்க. இதெல்லாம் ஒரு ரொம்ப சாதாரணமான செய்திகள்ங்க. நாங்க அவ்வளவு ஒரு அரசியல் முக்கியத்துவமே இது கொடுக்கறது இல்லை. கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் அளவிலே சில கட்சிகளோடு ஏற்பட்டு இருக்கிறது, இன்னும் சில கட்சிகளோடு பேச்சுவார்த்தை இருக்கிறது. எனவே முடிவு என்ன என்பதை எங்கள் பொதுச் செயலாளர் அறிவிப்பார். எந்த கூட்டணி வந்தாலும், கூட்டணி இல்லை 40 தொகுதியிலும் இரட்டை இலை என்கிற நிலை வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் தயாராக, களம் தயாராக இருக்கிறது.
ஒரு 10% ஓட்டு, ஒரு 10% ஓட்டு கூட அதிமுகல இருந்து டிடிவி தினகரனாலேயோ ஓபிஎஸ் ஆலேயோ சசிகலாவாலேயோ பிரிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
10% என்று நீங்க சொல்லுவது எனக்கு ஒண்ணுமே புரியலையா? 0.5% கூட புரியாது என்று நான் சொல்லுகிறேன். நீங்க என்ன 10% போயிட்டீங்க? 0.5% ஓட்டு உண்டா இவங்களுக்கு? பாப்போமே, தேர்தலில் பாப்போம்.
இன்னொரு தேமுதிக, நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 2005ல ஒரு ராஜ்யசபா கொடுக்கறதாகவும் 2026ல தேமுதிக ராஜ்யசபா கொடுக்கறதாகவும் பேச்சுவார்த்தை போச்சுது. ஆனா தேமுதிக கூட அதிமுக பக்கம் வர்றதுக்கான நிலைப்பாட்டை கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது சார். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ராஜ்யசபா அஷூரன்ஸே கொடுக்கல, அவங்க கிட்ட அவங்க நெருங்கி பேசிக்கிட்டு இருக்காங்களே.
இல்ல, இதெல்லாம் வந்து யூகங்களின் அடிப்படையில் வெளியே வந்துட்டு இருக்கிற செய்தி. எங்கள் பொதுச் செயலாளரோ எங்கள் கட்சி தலைமையோ இது வரைக்கும் அப்படி எல்லாம் ஒன்றும் சொல்லல. எங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. அதுல ராஜ்யசபா பத்தி பேசப்பட்டுச்சாலும் கூட எங்க யாருக்கும் தெரியாது. அது உண்மையான செய்தி யாருக்குமே தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு யூகங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அது யாருக்கு என்ன மாதிரியான இடப்பகிர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பதை எங்களுடைய பொதுச் செயலாளர் தான் இறுதி முடிவு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார். எனவே அதெல்லாம் வந்தவர்கள் பேசலாம். பாரதிய ஜனதாவோடு ஏன் போகிறார்கள் என்று கேட்டால் அது அந்த தலைவர்களிடம் தான் நீங்கள் கேட்க வேண்டும். பாரதிய ஜனதா இங்கே தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா வலிமை அடைந்ததாக அவர்கள் கருதவில்லை. எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா மத்தியிலே இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கிற கட்சி. எனவே அங்கே போனால் நமக்கான ஏதாவது வழக்கு கிழக்கு சிக்கல்கள் இருந்தாலும் அதுல இருந்து கொஞ்சம் பிழைத்துக் கொள்ளலாம் என்று கூட சில பேர் கருதி இருக்கலாம். அதெல்லாம் அவங்களை தான் நாம் கேட்கணும். எனக்கு பிடித்தது.
சரத்குமார் நெருக்கமா தான் இருந்தாரு அதிமுக கூட, அப்படியே போய் மொத்தமா இணைஞ்சிட்டாரு சார். போன் போட்டு இணைந்திருக்கிறார்.
ஆமா, அது ஒரு பெரிய அபாயகரமான நிகழ்வு என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், சிறு சிறு கட்சிகளை நடத்துவது என்பது ஒரு விகிதாச்சார பிரதிநிதித்துவம். ஒவ்வொரு இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சமூக குழுக்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு சமூக நீதி கோட்பாடு கூட அதுக்குள்ள இருப்பதால் தான் நான் என் போன்றோர் அரசியலை பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது அவர் கூட்டணி வைத்துக் கொண்டார் என்பது கூட ஒரு பெரிய விஷயமாக எங்களுக்கு படவில்லை. கட்சியை கொண்டு போய் இணைச்சிட்டார் என்கிற செய்தியை நேற்று பார்த்தபோது நானெல்லாம் உண்மையில் அதிர்ச்சி அடைந்தேன்.
சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவோடு இணைந்தாங்க. அவங்களுடைய தொண்டர்கள் குறித்தெல்லாம் நீங்க வருத்தம் தெரிவிச்சிருந்தீங்க. ஒருவேளை அந்த தொண்டர்களுக்கு அதிமுக அழைப்பு விடுக்குமா?
யாருக்குமே கொடுப்போம் நம்ம, அதுல என்ன இருக்கு? யாருக்கு ஒரு ஒரு கட்சியில இருக்கிற
பாஜக தவிர்த்து எல்லாருக்கும் கொடுப்போம். பாஜக திமுக தவிர்த்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுப்போமா?
இல்ல பாஜகவுமோ திமுகவையுமோ நாங்க கூட்டணி கூப்பிட்டுக்க மாட்டோம். அவங்களோட கூட்டணியோ அல்லது கொள்கை சார் உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டோமே ஒழிய, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை எனக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லி ஒருவர் பிரிந்து வருகிறார் என்றால் அதிமுக சேர்த்திக்கும், அதுல என்ன இருக்கு? திமுக இருந்து ஒருத்தர் பிரிந்து வருவார் என்றால் அதிமுக சேர்த்திக்கும், அதுல என்ன இருக்கு?
சிஏஏ அமலுக்கு வந்துருச்சு. ஒரு நேரத்துல அதிமுக அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்ப அவங்களே அதுக்கு நாங்க அமலுக்கு வந்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படிலாம் சொல்றது வேடிக்கையா இருக்கு. மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க?
GST இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டால் என்னுடைய பிணத்தின் மீதுதான் அமல்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்ன முதலமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க சும்மா கூகுள்ல வேணா அடிச்சு பாருங்க, தெரியும். GST என்னுடைய பிணத்தின் மேல்தான் அமுல்படுத்த முடியும் என்று சொன்ன முதலமைச்சரின் பெயர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு நரேந்திர மோடி. குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவர் சொன்னார். அன்றைக்கு காங்கிரஸ் GSTயை கொண்டு வந்தது. பிறகு ஒரு காலத்தில் GSTயை கொண்டு வந்து அதை அமல்படுத்தி இந்தியா முழுவதற்கும் விரிவாக்கம் செய்கிற இடத்திற்கு அவரே பிரதமராக, இந்தியாவினுடைய மரியாதைக்குரிய பிரதமராக வந்து சேர்ந்தார். அப்ப நீங்க அன்னைக்கு இப்படி சொன்னீங்க, இப்படி சொல்றீங்களே, இப்படி பண்றீங்களே என்று கேட்க முடியாது. அதற்குரிய மாற்றங்களை செய்த பிறகு அது அதற்குள்ள வந்துச்சு. இது CAA பொறுத்த வரைக்கும் இது மாதிரி எல்லா கட்சிகளும் தாங்கள் எடுத்த நிலைப்பாடுகளில் இருந்து சில மாறுபட்ட கருத்துக்களை கொண்டு அதன் பிறகு அந்த நிலைப்பாடுகளிலே மாற்றத்தை கேட்டது என்பது இந்திய அரசியல் வரலாறு முழுவதும் கிடக்கிறது. ஏராளமான எடுத்துக்காட்டுகளை காட்ட முடியும்.
சார், இது வரைக்கும் பாஜக கூட்டணியில இருந்தீங்க. இப்போ மீண்டும் தேர்தல் ஆணையம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு அதிமுக பொதுச் செயலாளருக்கு, சூரியமூர்த்தி தொடர்ந்த ஒரு வழக்குல. அந்த இரட்டை இலை சின்னம் அது சார்ந்த விளக்கம் கேட்டிருக்காங்க. ஓபிஎஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் இரட்டை இலையில தான் போட்டியிடுவோம்னு சமீபத்துல கிண்டியில நடந்த ஒரு கூட்டத்துல அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கு. எதன் நம்பிக்கையில் ஓபிஎஸ் நாங்க இரட்டை இலையில போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க? ஒருவேளை இந்த கிளாஷ் இதனால தேர்தல் சின்னத்துக்கான கான்ட்ரடிக்ஷன் திரும்ப உருவாக போகுதா?
அதான் இப்ப இது அதிமுகவின் பிரச்சனை அல்ல. இது இந்தியா என்கிற உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் உள்ள ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை குறித்த பிரச்சனை. ஒரு கட்சி தன்னை முழுமையாக நிரூபித்து கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இணைந்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்து கட்சி தன்னை நிலைநிறுத்தி கொண்ட பிறகு
சிவில் கேஸ் பெண்டிங்ல இருக்குல்ல சார், அதுதானே சொல்லி அவங்க சொல்றாங்க.
சிவில் கேஸையும் சேர்த்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஜனநாயக நாட்டுல ஒரு கட்சி ஜனநாயக பூர்வமாக அங்க இருக்கிறவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்க பொதுச் செயலாளராக செயல்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு ஏதாவது ஒரு லூப்கோலை பயன்படுத்தி அந்த கட்சியை வந்து சிதைப்பதற்கு இன்னொரு அமைப்பு வேலை செய்யும் என்கிற செய்தி வந்தால் அந்த அமைப்பு ஜனநாயக விரோதி என்பது வேறு மாநிலங்களில் இருக்கிறவனுக்கு புரிகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு எளிமையாக புரிந்துவிடும். எனவே ஜனநாயகத்தின்படி இந்த நாடு நடைபோட போகிறதா, இல்லை ஜனநாயக விரோதமாக இந்த நாடு நடைபோட போகிறதா என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆர்வமாக கவனித்துக் கொண்டிருக்கிற செய்தி. தமிழ்நாட்டு மக்களினுடைய அரசியல் அறிவு என்னுடைய பார்வையிலே நான் சொல்லுகிறேன், ஒப்பீட்டு அளவிலே அதிகம். எனவே அவர்கள் எளிமையாக இதை அடையாளம் கண்டு கொண்டு விடுவார்கள்.
அதாவது நீங்க சொல்றதுன்னா இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டார். தலையே போனாலும் தமிழ்நாட்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை வெற்றிகரமாக சந்திக்கும், தைரியத்தோடு சந்திக்கும், உறுதியோடு சந்திக்கும். ஆனால் அப்படி ஒரு நிலை வராது என்பது சட்டப்படி, சட்டம் தெரிந்தவர்கள் என்கிற முறையிலே சொல்லுகிறேன், உறுதி.
சார், மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு திரு இபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தாங்க. ஆனா மன்சூர் அலிகான் அவருடைய கட்சி இவங்க கூட எல்லாம் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மெகா கூட்டணிங்கிற அளவுக்கு பெரிய கட்சிகள்லாம் இன்னும் அதிமுகவுல இணையவில்லை. அப்ப இததான் மெகா கூட்டணின்னு சொன்னாரா? சின்ன சின்ன கட்சிகளோட இணைக்கிறதா மெகா கூட்டணி சொன்னாங்க.
இல்ல எதுங்க பெரிய கட்சி அதை சொல்லுங்க. கூட்டணிக்கு போலாம். இப்ப எது பெரிய கட்சி அதை சொல்லுங்க.
வாக்கு வங்கி, அவங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
வாக்கு வங்கி அடிப்படையில நான் உங்களுக்கு சொல்றேன். ஏற்கனவே ஒரு 2 தேர்தலுக்கு முன்னால் சிபிஐயினுடைய வாக்கு, எனக்கு தெரிந்து என்னோட நினைவு சரியாக இருக்கும் என்று சொன்னால் 2016 மக்கள் நல கூட்டணியில நின்ற போது சிபிஐயினுடைய வாக்கு 0.8 or 0.5%, சரிதானுங்களா? அதை விட 1% என்னமோ அதிகம் சிபிஎம் வாக்கு.
அதிமுக ஒரு பெரிய கட்சி, ஒரு இன்று 2 கோடி 2.25 கோடி தொண்டர்களோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. பட் கூட்டணியில ஒரு பெரிய வலுவான கூட்டணிங்கிற ஒரு ஃபேஸ் இல்லாம பாஜகவுக்கு உருவாகிற மாதிரியான ஒரு தோற்றம் கட்டமைக்கப்படுகிறது. பாஜக வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு ஃபேஸ், அது எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்க சொன்ன மாதிரிதான், நீங்க சொல்வதுதான் சரி. கட்டமைக்கப்படுகிறது, அது உண்மை அல்ல,
இல்ல, கூட்டணி கட்சிகள் அந்த பக்கம் போறாங்கல்ல சார்.
அது உண்மை அல்ல, அவ்வளவுதான்.
எப்ப ஃபைனல் கூட்டணி முடிவு பண்ண போறீங்க சார்? இப்போ ஒரு வைண்ட் அப் ஆகும்ல, இதான் எங்களுடைய கூட்டணி அப்படின்னு, அதுக்கு இன்னும் காலம் எடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது நீங்க தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு கூட கூட்டணி அறிவிக்கலாம், அது என்ன பிரச்சனை இருக்கு?
நிறைவா ஒரு கேள்வி கேட்டேன் திரு kalyanasundaram. 10 ஆண்டுகள், மோடியுடைய 10 ஆண்டுகள் இது நடந்துச்சு. மோடி என்ன சொல்றாருன்னா, இது ட்ரெய்லர், இனிதான் இருக்க போகுது கேமு, இனிதான் இருக்க போகுது வளர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதுல நீங்க 5 ஆண்டுகள் நீங்க டைரக்டா கூட்டணியில இருந்திருக்கிறீங்க, மற்றபடியும் அதனுடைய ஆதரவுல இருந்திருக்கிறீங்க.
இல்ல இல்ல, அதாவதுங்க மோடி அவர்களினுடைய அரசாங்கத்தோடு அதிமுக என்றைக்கும் ஆட்சி பகிர்வில் இல்லை.
இல்ல, அமைச்சரவை பங்கிட்டா மட்டும்தான் கூட்டணியா? அவங்க கொண்டு வரக்கூடிய தீர்மானத்துக்கு
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஏன்னு சொல்றேன், தேர்தல் கூட்டணியிலே நாங்கள் இருந்தோம், ஆட்சி பகிர்விலே இல்லை. ஆனால் திமுகவை நாங்கள் குறிப்பிடுகிற போது காங்கிரஸோடும் சரி பிஜேபியோடும் சரி ஆட்சி பகிர்விலே இருந்தார். அப்படியே என்னன்னா ஆட்சியை அவங்க தான் நடத்தினாங்க. அந்த ஆட்சியினுடைய தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுகிற இடத்துல அவங்க இருந்தாங்க. எந்த கூட்டணி கட்சியும் அந்த இடத்துல இல்லை. ஒரு கூட்டணி கட்சி என்பது ஆட்சியை பங்கெடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதிமுக அந்த வாய்ப்பு வந்த போதும் கூட அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
நிறைய கேள்விகளுக்கு தேர்தல் நேரத்துல உங்களுடைய பிஸியான ஷெடியூல்ல நீங்க கலந்து கொண்டு பதிலளிச்சீங்க. ரொம்ப மகிழ்ச்சி திரு kalyanasundaram. நன்றி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.